தண்ணி உப்பு தண்ணி தாங்க, தண்ணி சுமார் தான். ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், விலையை மெயினாக சொல்லிடுவேன். இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துக்கு தனி கிணறுங்க, பங்கு கிணறுலாம் கிடையாது, தனி கிணறு. எவ்வளோ சீக்கிரம் வரையில மேலதிரி நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டு தான் நீங்கள் அவங்கக்கிட்டே விலையை பேசுங்க. சின்ன இடம் தான், சின்ன பட்ஜெட்டு தான், அதுவும் தனி கிணறுங்க. இந்த இடத்த எடுத்து நீங்கள் தோட்டமாக உருவாக்கணும். இந்த மண்ணுக்கு எலுமிச்சை, சப்போட்டா, தென்னை, கொய்யா என்ன வேணாலும் போடலாம். இப்போதைக்கு இதில் வந்து இவர் வந்து மக்காச்சோளம் போட்டிருக்காருங்க. நீங்கள் வாங்குறவங்க நீங்கள் தோட்டமாக உருவாக்கலாம். நமக்கு வந்து சர்வீஸ் கிடையாது, ஃப்ரீ சர்வீஸு கிடையாது. ஆயில் மோட்டரை வச்சு தான் இப்போதைக்கு விவசாயம் பார்க்குறாரு. சர்வீஸுக்கு எழுதி கொடுத்துருக்காரு, சீக்கிரமே அதுவும் வந்துடும். இப்போதைக்கு ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காரு. அதாவது ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துல ரெண்டு ஏக்கருக்கு ஃபென்சிங் போட்டிருக்காரு. ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் ஃப்ரண்டேஜில் அப்படியே இருக்குது. இவர் விவசாயம் பார்க்குறது வந்து இந்த ரெண்டு ஏக்கருக்கு மட்டும்தான் பார்க்காரு. நம்ம இடத்துல ஒரு மைனஸையும் சொல்லியிருந்தேன், பெரிய டவர் லைன் உள்ளே போகுது. அது ஒரு ஓரத்தில் தான் போகுதே தவிர சென்டரில் போல. டவருமே இடத்துக்குள்ளே கிடையாது, லைன் மட்டும்தான் உள்ளே போகுது. பெரிய லைனு உள்ளே கிராஸ் ஆகுது. நேரில் வாங்க, பிடிச்ச ஓனர்கிட்டே பேசுவோம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மால். இந்த வில்லேஜ் வந்து நம்ம தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈராலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு. விகாம்பட்டி வில்லேஜிலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வந்தால் போதும். ப்ராப்பரான வழித்தடம், இருபது அடி பாதை இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. ரூம் இருக்குது பார்த்தீங்களா, ரூம் வேறு இருக்குது. நல்லா தொட்டியை பாருங்கள், நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி தொட்டி நிறைய தண்ணியை போட்டு அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே விழுந்து குளிக்க அருமையாக இருக்கும். கிணத்த காட்டியா, கிணத்துல தண்ணியை பாருங்கள், தனி கிணறுங்க. தூர்வாரி ஜம்முன்னு வச்சிருக்காரு. கிணத்தெல்லாம் தூர்வாரி சூப்பராக வச்சிருக்காரு. இடத்த ஒரு ஆட்டம் அங்கிட்டலாம் காமிச்சிட்டியா, நல்லா ஃபென்சிங் போட்டிருக்காரு. இடத்த சுற்றி ரெண்டு ஏக்கருக்கு ஃபென்சிங் போட்டிருக்காரு. நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துக்கு தான் போடலை. நீங்கள் அதை நீங்கள் வாங்குறவங்க நீங்கள் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்ல இடம், கரிசா காடு தான், அருமையான தோட்டம். எவ்வளோ சீக்கிரம் வரையிலோ மேலே த்ரீ நம்பர் கால் பண்ணுங்கள். கொஞ்சம் முன்னாடி வாயா தம்பி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்தை தூர்வாரின கல்லை ஃபுல்லாக உள்ளே போட்டு இடத்து வரைக்கும் கார் வர்றதுக்கு அருமையாக செட் பண்ணிட்டாரு. இந்த கிணறத்தை தூர்வாரும் போது இந்த கல் வரும் பார்த்தீங்களா, அந்த கல்லை பூரா பாதையாக செட் பண்ணிட்டாரு ஓனரு. நல்ல சொத்துங்க, ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்டு, தனி கிணறு, சர்வீஸ் இல்லை, ஆயில் மோட்டரை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. சர்வீஸ் எழுதி கொடுத்துருக்காரு. ஒரு சூப்பரான தோட்டம், நல்ல தோட்டமாக உருவாக்குங்க, அருமையாக வரும். மண்ணுக்கு கரிச காட்டுக்கு தென்னை அருமையாக வருங்க. நேரில் வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் ஆளு, விகாம்பட்டி வில்லேஜ்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வந்தால் போதும். இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் நாற்பத்தி அஞ்சு லட்சம். ரேட்டு பேசலாம்.